என்னையும் சீனவர்ஷியும் யாராலையும் பிரிக்க முடியாது.
வீட்டுரிமை வேற, காணி உரிமை வேற, அது நம்மளுக்கு புரிஞ்சாகணும்.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோடு.
தற்போது அரசாங்கத்தின் பங்காளி கட்சியான இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் வடிவேல் சுரேஷ், கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாச்சலம் அரவிந்தகுமார் ஆகியோர் அரசாங்க தரப்பு சார்பில் கலந்து கொண்டனர். எதிர்க்கட்சியில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், பழனி திகாம்பரம், எம் வேலுக்குமார் மற்றும் எம் உதயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். பெருந்தோட்ட லயன் குடியிருப்புகளை கிராமங்களாக அறிவிப்பது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணியை தான் அமைச்சரோடு சமர்ப்பிக்க இருப்பதாக கூறக்கூடிய அந்த தோட்ட லயன் குடியிருப்புகளை கிராமங்களாக அறிவிக்கும் தொடர்பான அமைச்சர் பத்திரம் தொடர்பாக எங்கள் அபிப்பிராயங்களை கேட் கோருவதற்காக எங்களை அழைத்திருந்தார். இது ஆளுங்க எதிர்கட்சி பிரச்சனை அல்ல, எங்கள் மக்களின் பிரச்சனை. ஆகவே பொறுப்புள்ள கட்சி என்ற முறையிலே தமிழ் முற்போக்கு கூட்டணி அவர் அழைப்பை ஏற்றுக்கொண்டு இங்கே வந்து சந்தித்திருக்கின்றோம். தோட்ட மக்களை, தோட்டத்தில் வாழக்கூடிய மக்களை தோட்ட நிர்வாக கம்பெனி ஆக்கிரமிப்பாளருக்கு இருந்து ஆக்கிரமிப்பிலிருந்து அகற்ற வேண்டும், பிடியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பது தான் எங்கள் கொள்கையாக இருக்கிறது. அந்த கொள்கை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டிருப்பாரேயானால் மகிழ்ச்சி அடைகிறோம், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த அடிப்படையிலே லயன் காமராக்கள் சொல்லக்கூடிய லயன் குடியிருப்புகள் சொல்லக்கூடிய இடங்களை அப்படியே மீண்டும் கிராமங்களை அறிவித்து அது மூலமாக புதிய ஒரு கொள்கையை முன்னெடுப்பதாக கூறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நிராகரித்திருக்கிறோம். அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இருநூறு வருட பூர்த்தியின் போது மலையகம் முழுக்க எழுந்த பிரதானமான கோரிக்கை கோஷம் என்னவென்றால் எங்கள் மக்கள் காணி உரிமை. ஆகவே லயன் காம்பராக்கள் அப்படி இருக்கும் இடத்தில் வைத்துக்கொண்டு அவருடைய கிராமங்கள் அறிவிப்பு மூலமாக இந்த காணி உரிமை என்ற எங்கள் கோஷத்தை இன்னொரு இருநூறு வருடங்களுக்கு குழி தோண்டி புதைக்க வேண்டாம் என்று ஜனாதிபதி நாங்கள் தெளிவாக கூறியிருக்கிறோம்.
தமக்கு ஆதரவு வழங்குமாறு ஜனாதிபதி கோரினாரா?
ඒකට කතා කරේ නෑනේ.
அதற்காக எம்மை அழைக்கவில்லை.
இந்த முறை யாருக்கு ஆதரவு வழங்குவீர்கள்?
සමග ජන
நாம் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இருக்கின்றோம். அது உங்களுக்கு தெரியும் அல்லவா? நாம் இருக்கும் இடத்தில் உள்ளோம். அங்கும் இங்கும் பாயும் தவளையும் அல்ல, குரங்கும் அல்ல.
සන්ධානය සමග ජන සන්ධානයේ ඉන්නවා. ඉන්න තැන ඉන්නවා. අපි අපි යාට මෙයාට පණින ගෙම්බෝ නෙවෙයි, පඳුරුත් නෙවෙයි.
நாம் இருக்கும் இடத்தில் உள்ளோம். குழப்பமடைய வேண்டாம்.
අපි ඉන්න තැන ඉන්නවා. කලබල වෙන්න එපා.
இன்னைக்கு இருந்த கலந்துரையாடலில் உண்மைக்கும் நல்லா தான் போச்சு. வந்து அனைத்து அனைவருமே இதை வரவேற்றாங்க, அதுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. சில திருத்தங்கள் சில மாற்றங்கள் தேவைப்படுதுன்னு சொன்னாங்க. வெளியே வந்து என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உள்ளார ஜனாதிபதி கிட்ட சொன்னதை நீங்கள் அவர்கிட்ட விசாரித்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், எனக்கு புரியுது. சில பேர் வந்து சொல்கிறாங்க, இல்லை நம்ம வந்து இந்த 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 எல்லைகளை வந்து கிராமமாக மாற்றிட்டா லயன் ரூமுங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரின்னு. அது அப்படி கிடையாது. முதல் விஷயம் என்னன்னா, நாங்கள் இதை ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து மலையகத்தில் இருக்க இளைஞர்களுக்கு நான் சொல்கிறது உண்மைன்னு தெரியும். இன்றைக்கி நிறையா பேர் வந்து இங்கே கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு இளைஞர்கள் வந்து பெட்டால வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து அவங்க சம்பாதிக்கிறாங்க. அவங்க நினச்சிருந்தா அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு டாய்லெட் கட்ட முடியும், ஒரு வீடு கட்ட முடியும். ஆனால் கட்ட முடியாத நிலைமையில இருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து காணி உரிமை கிடையாது. அப்படி காணி உரிமை இல்லாத கட்டத்தில் மக்களுக்கு தெரியும் எது நம்மளுக்கு முக்கியம்னு. வீட்டுரிமை வேற, காணி உரிமை வேற, அது நம்மளுக்கு புரிஞ்சாகணும். ஒவ்வொரு வீடு கட்டி தான் காணியை வழங்கணும்னா அதுக்கு பேர் காணி உரிமை கிடையாது, அதுக்கு பேர் வீட்டுரிமை.
நான் வந்து சொல்கிறேன், இந்த இந்த குழு மூலியமாக ஒரு சட்டத்தை நிர்ணயிச்சு அந்த சட்டம் மூலியமாக மக்களுக்கு காணியை வழங்குறது தான் எங்களோட திட்டம். கிராமங்களாக மாற்றினா மட்டும்தான் மக்களுக்கு வந்து தேவையான அரசாங்க வரப்பிரசாதங்கள் வந்து கிடைக்கும்.
ஜனாதிபதி எங்களை அழைச்சி நாங்கள் அவருடைய கூட்டத்துக்கு நாங்கள் சமூகம் தந்திருக்கோம். என்னன்னு கேட்டால் அவருடைய அமைச்சு மூலமாக ஒரு கேபினட் பேப்பர் போட்டிருக்காரு, இருக்க லயத்தையே கிராமமாக்குற சொல்லி. உண்மையிலே நல்லாட்சி அரசாங்கத்தில் நான் வந்து ஏழு பேச்சு நிலத்தில் புதிய கிராமம் அமைச்சு கொடுத்தேன் நான். ஸோ அதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இருக்க லயத்தையே நாங்கள் கிராமமாக அமைக்கிறதுக்கு மக்கள் எதிர்ப்பு காட்டுவாங்க. ஆகவே இது வந்து சாத்தியப்படாது. அதனால் ஜனாதிபதிக்கு நாங்கள் நேரடியாக சொல்லிட்டோம், இதுக்கு முழுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். எங்களுக்கு ஏழு பேச்சு இல்லாட்டி பத்து பேஜாக கொடுத்து லயங்களை உடச்சி கிராமம் ஆக்கி தர சொல்லி வந்து அதுக்கு தான் பேச்சுவார்த்தை நடந்தது. அதனால் வந்து யாரும் நிற்க வேணாம், அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுக்குறோம், இல்லாட்டி எதிர்கட்சி போக போகிறோம் நிற்க வேணாம். நாங்கள் இன்னும் இருக்கிற இடத்துலையே நாங்கள் வந்து இருப்போம். சஜித் பிரேமதாஸ் எங்களை பற்றி நல்லா தெரியும் அவருக்கு வந்து.
இருநூறு வருட அவல வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு சட்ட வரைவாக நான் இதனை பார்க்கின்றேன். ஆகவே இதிலே திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும், புதிய விடயங்கள் உள்ளடக்கப்படல் வேண்டும். ஆனால் இந்த சட்ட வரைவை நான் முழுமையாக மலையக சார்பான ஒரு பிரதிநிதி என்ற வகையிலே, மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு பிரதிநிதி என்ற வகையிலே நான் இதனை முழுமையாக ஆதரிக்கின்றேன். அரசியலுக்கு அப்பால் இருந்து நாங்கள் இந்த விடயத்தை பார்க்க வேண்டும். மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், ஏனைய அரசியல் பிரமுகர்களாக இருக்கலாம், அனைவரும் இந்த விடயத்திலே ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்பதே எனது எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
இது வந்து வரவேற்கத்தக்கது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது, காலத்துக்கு ஏற்ற வகை. இது முப்பத்தஞ்சு வீதம் தான் தோட்ட தொழிலாளி, மற்ற அறுபத்தஞ்சு வீதம் தோட்டத்தை வேலை செய்யாதவங்க தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ அவர்களுக்கு இங்கே அங்கீகாரம் பெறுவது என்பது வகையில் வரவேற்கத்தக்க. இதே சில மாற்றங்கள் சம்பந்தமாக ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர் கூறினார்கள். அந்த மாற்றத்தையும் உள்ளடக்கி ஜனாதிபதி நான் கூறினேன், ஒரு குழுவை அமைத்து மலையக சட்டத்தரணிகளையும் இணைத்துக் கொண்டு ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினரும் இணைத்துக் கொண்டு ஒரு குழுவை அமைத்து இந்த மலையக கிராமத்தை நடைமுறை சாத்தியப்படக்கூடிய வகையிலே அமைத்தோமே ஆனால் வரவேற்கத்தக்கது என்பதுதான் இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்துடைய கருத்து. இதனை நான் ஜனாதிபதி முன்வைத்தேன். ஜனாதிபதி முழுமையாக அதை ஏற்றுக்கொண்டார். எதிர்வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த உயர்மட்ட குழு அவர்கள் அமர்ந்து இது சம்பந்தமாக ஆராய்ந்து நடைமுறையிலே ஏற்படுத்தக்கூடிய வேலை திட்டங்களை செய்வார்கள். இல்லை, தேர்தலுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. தேர்தலுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஒரு எதிர்கட்சி உறுப்பினர் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு ஏன்னா ஆரோக்கியத்தனமான ஆதரவு கொடுத்தா என்னென்ன நடக்கும்னு பார்த்தீங்க தானே. சரியா
என்னை என்னையும் சீன விஷயம் யாராலையும் பிரிக்க முடியாது.
சொல்றதை சொல்லியாச்சு சார். சரி, போயிட்டு வாங்க.
பெருந்தோட்ட பகுதிகளுக்கு தொழிலுக்காக இந்தியாவிலிருந்து மக்கள் அழைத்து வரப்பட்டு இருநூறு வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இன்றும் அவர்கள் தொடர் தொழிலாளர் குடியிருப்புகளில் சிரமத்துக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். பழமையான இந்த குடியிருப்புகள் நீண்ட காலமாக புனரமைக்கப்படாத நிலையில் மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு ஏற்ற வகையில் காணப்படவில்லை. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் குடியிருப்பு தொடர்களுக்கு பதிலாக தனி வீட்டு திட்டங்கள் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டாலும் இன்றும் அநேகமான தொழிலாளர் குடும்பங்கள் இந்த தொடர் குடியிருப்புகளிலேயே வசித்து வருகின்றன.